يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பரிசுத்தமான திருமறையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுவான், வஅலமு அன்ன ஃபீக்கும் ரசூல் அல்லாஹ். என்னுடைய அடியார்களே, நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், அன்ன ஃபீக்கும் ரசூல் அல்லாஹ், உங்களுடனே உங்களிலே என்னுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹு அக்பர். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிசுத்தமான திரு உடல் ஜிஸ்மே அத்தஹர் புனித மதீனாவிலே இருக்கிறது. ரசூலுல்லாஹ் நம்மோடு இருக்கிறார்கள். எப்படி அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றானோ அதை போலவே முகம்மது ரசூலுல்லாஹுவும் நம்முடனே இருக்கிறார்கள். அதைத்தான் இந்த திருமறை வசனம் 26வது ஜுசூல சூரத்துல் ஹுஜுராத் என்கிற அத்தியாயத்திலே வரக்கூடிய இந்த வசனம் நமக்கு உணர்த்துகிறது நண்பர்களே. சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடன் இருக்கிறார்கள் என்கிற அதே உணர்வில் நாம் இருந்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? ஏன் அந்த நினைப்பிலே நம்ம இருக்கணும் அப்படின்னா, இன்னொரு திருமறை வசனமே அதற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி தரக்கூடிய பதிலை நமக்கு தருகிறது என்பது. ரசூலுல்லாஹ் நம்ம கூடவே இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த உணர்வு மட்டும் ஒரு மனிதனுக்கு மேலோங்கி விடுமையானால் அவனுக்கு என்ன பரிசு கிடைக்குமா? அல்லாஹ் சொல்றான், ஒமா கானல்லாஹு அல்லாஹு அக்பர் லியுஅஸிபஹும் வ அன்த ஃபீஹிம். சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹீன ஹயாத்திலே திருக்காட்சியிலே இருந்தபோது அந்த மக்கத்து குறைஷிகள் பெருமானாருடைய உயர்வு தெரியாமல், அல்லாஹுடைய வல்லமை தெரியாமல் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம இன் கான ஹாதா ஹுவல் ஹக்கு மின் இந்திக ஃபஅம்திர் அலைனா ஹிஜாரத்தம் மினஸ் ஸமாயி அவிஇத்தினா பிஅதாபின் அலீம் அப்படின்னு துஆ செஞ்சாங்க. யா அல்லாஹ், உன்னால் அனுப்பப்பட்ட இந்த நபி, இந்த குர்ஆன் இவைகளெல்லாம் உண்மையாக இருக்குமேயானால், அல்லாஹ் அக்பர், யார்கிட்ட போய் மோதுறானோ பாரு, தெரியாம அல்லாட்டே துவா செஞ்சானோ, இந்த வேதமும் உன்னால் அனுப்பப்பட்ட நபியும் உண்மையாக இருக்குமேயானால் நாங்க தான் ஏத்துக்கலியில, உன் நபியை நாங்க ஏத்துக்கல, குரானை ஏத்துக்கலியில, எங்களுக்கு வானத்திலேந்து கல் மழை பொழிய செய்யேன் பார்ப்போம், அல்லது ஏதாவது தண்டனையை கொண்டு வாங்க பார்ப்போம், உன்னால முடிஞ்சா கொண்டு நம்ம சின்ன பிள்ளை ரெண்டு பேர் பேசிக்கிற மாதிரி ரப்புட்ட பேசுனானோ. அல்லாஹ் அக்பர். அதே வினாடி அல்லாஹ் அந்த ஊரையே புரட்டி போட்டு அவனோட காலி பண்ணி இருக்க முடியும். ஆனா அல்லாஹ் அந்த மாதிரி செஞ்சான் முன்னால் வாழ்ந்த நபிமார்கள் விஷயத்துல. ஆனா முகமது ரசூலுல்லாஹுடைய காலத்துல அவனும் இப்படி துஆ செஞ்ச உடனே அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கினான். நபி அவர்கள் தண்டனையை தேடுகிறார்கள், வலுக்கட்டாயமாக முடிஞ்சா என்னை அடிச்சுப்பார் அப்படிங்கிற அந்த மாதிரி சொன்னா நோஞ்சானுக்கு கூட கோவம் வந்துடும் போல. ரெண்டு பேரும் சண்டை போடுறான், அதுல ஒருத்தவன் நல்லா வலுவா இருக்கிறான், ஒருத்தவன் பலகீனமா இருக்கான். அந்த பலகீனமாக இருப்பவனிடமும் கூட முடிஞ்சா என்னை அடிச்சு பாடுறான்டா அவன் அடிச்சிருவான், அவனுக்கு கோவம் வந்துடும். இவன் ரப்புட்ட பேசுறான், முடிஞ்சா என்னை தண்டிச்சு பாருங்கிறான். அப்ப அல்லாஹ் முடியாதவனா என்ன செஞ்சிருக்க முடியும்? அல்லாட்ட காணாமல் ஆக்கியிருக்க முடியும் அல்லாட்ட. ஆனா கருணை கடலான ரப்பு ஆயத்திறக்கிறான், நபி அவர்கள் தண்டனையை தேடுகிறார்கள், எனக்கு இறக்க முடியாம இல்லை, உடனே அழித்து ஒழிக்க முடியும். ஆனால் ஒரு விஷயம் அதற்கு தடையாக இருக்கிறது நபி. அல்லாஹு அக்பர். அல்லாஹ் சொன்னான், ஒமா கான அல்லாஹு லியுஅஸிபஹும் வ அன்த ஃபீஹிம், நீங்க அவங்க கூட இருக்கிறீங்க யா ரசூலல்லாஹ். அல்லாஹு அக்பர். நான் இப்ப அவங்கள தண்டிச்சா உங்க உள்ளம் தாங்காது, உங்க உள்ளத்தை பத்தி எனக்கு தெரியும், உங்களுடைய எதிரிகள் தான் அவர்கள், இருந்தாலும் கூட அவர்கள் தண்டிக்கப்படுவதை உங்க உள்ளம் தாங்காது. நீங்க இருப்பதுதான் இப்ப அவங்களுக்கு தண்டனை இறங்காமல் இருப்பதற்கு தடை. நீங்க மட்டும் இல்லைண்டா நான் காலி பண்ணிருப்பேன் அல்லாஹ் சொல்றான். அன்பர்கள், இது திருமறை வசனம். அப்ப இதிலிருந்து சூபியாக்கள், இறைஞானிகள், பெருமக்கள், முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் தருகிறார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னோடு இருக்கிறார்கள் என்கிற உணர்விலே யாரெல்லாம் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு காலமும் தண்டனை வராது, ஒரு காலமும் அவர்களுக்கு கஷ்டங்கள் வராது, பிரச்சனைகள் வராது, கவலைகள் வராது. காரணம், இந்த ஆயத்து தான் அதற்கு ஆதாரம். அல்லாவே சொல்லிவிட்டான், ஒமா கானல்லாஹு லியுஅஸிபஹும் வ அன்த ஃபீஹிம், நீங்கள் அவர்களில் இருக்கும் காலமெல்லாம் அவர்கள் தண்டனையை அவர்களாக கேட்டாலும் கூட நான் தண்டனையை இறக்க மாட்டேன், அவர்களை அஸாபு செய்ய மாட்டேன் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்கிற இந்த திருமறை வசனம்தான் அதற்கு ஆதாரமாக இருக்கிறது. எனவே பெருமானார் நம்மோடு இருக்கிறார்கள் என்கிற அதே உணர்வில் வாழ்வோம். அந்த உணர்வை வெளிப்படுத்துவதற்கு எப்போதும் பெருமானார் மீது ஸலவாத்து ஓதிக்கொண்டே இருப்போம். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. ஆமீன் ஆமீன் ஆமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி.
بحمدك نشهد لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك.
إله إلا أنت أستغفرك وأتوب إليك.
سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
سبحان ربك رب العزة والحمد لله رب صلى الله على محمد.